ஜல்லிக்கட்டுல மாடுகளை வதைக்கிறோம் வதைக்கிறோம்னு சொல்றாங்கல்ல, அப்போ லெதர்ல இருந்து தயாரிக்கிற ஷூல இருந்து பெல்ட் வரைக்கும் எல்லாத்தையும் தடை பண்ணுங்க. லோகிப் லோகிப்னு சொல்றாங்கல்ல, நான் வளர்த்த மாடுல இருந்து செஞ்ச பெல்ட்டே வேண்டான்னு தான் என் இளைஞன் இன்னைக்கு லோகிப்லயே பேண்ட் போடுறேன். தலைவா, நமக்கு பிட்டடிக்க மட்டும் இல்ல, பீட்டாவையும் அடிக்க தெரியும். பிட்டு மட்டும் இல்ல, நமக்கு பீட்டாவையும் அடிக்க தெரியும். மனுநீதி மனுநீதி சோழன் ஒரு மன்னன் தமிழ்நாட்டை ஆண்டவன் தான். தன்னுடைய சொந்த பையன் ஒரு பசுமாட்டை தெரியாம கொன்னுட்டாங்கிறதுக்காக தன்னுடைய சொந்த பையனையே தேரோட காலில விட்டு கொன்னவன் தமிழன். அந்த பரம்பரையில வந்த நாம நம்ம அண்ணனா லட்சுமியா குழந்தையா வளர்க்கிற மாட மாட வதைக்கிறோமா? வதைக்கிறோமா? நீ தமிழனை சீண்டி பார்த்துட்ட, தமிழனை ரொம்ப சீண்டி பார்த்துட்ட. இதோட விளைவுகளை இனிமேல் நீ அனுபவிப்ப. இது வரைக்கும் ஜல்லிக்கட்டு அங்கங்கதான் நடந்தது. தமிழனை சீண்டி பார்த்துட்ட, இனி தெருவெல்லாம் நடக்கும், மூலை முடுக்கெல்லாம் நடக்கும், இந்த மைதானத்துல நடக்கும். இங்க அமைப்போம் வாடி வாசல. காளமாட இந்த இடத்துல சீறிட்டு வெளியே வர விடுவோம். இங்க இருக்கிற இங்க இருக்கிற காளையர்கள் அடக்குவான் அந்த காளைய. நேத்து பேச்சுவார்த்தை நடந்தது, பேச்சுவார்த்தை நடந்தது. பேச போனவருக்கு ஹிந்தி தெரியாது, பேச கேட்டவருக்கு தமிழ் தெரியாது, ரெண்டு பேருக்கும் இங்கிலீஷ் தெரியாது. அப்ப பேச்சுவார்த்தை எப்படி நடந்திருக்கும்? செவிடனும் குருடனும் உட்கார்ந்து படம் பார்த்த மாதிரி நடந்திருக்கும். அவங்கதான் சொல்றாங்கல்ல, ஜல்லிக்கட்டு வேண்டாம் வேண்டாம், காளையை அடக்காதீங்கன்னு. அடக்க வேண்டாம், விட்டுருவோம், அடக்கவே வேண்டாம். எப்ப தெரியுமா, உச்ச நீதிமன்றத்துல கேஸ் நடக்கும்ல, தீர்ப்பு சொல்லுவாங்கல்ல, அப்ப காளைய அடக்காதன்னு நீதிபதி தீர்ப்பு சொல்லும் போது காளை மாட்டை உள்ள ஓட விடுங்க. அப்ப ஜட்ஜே சொல்லுவாரு, அடக்குங்கடா காளையன், அப்ப அடக்காதீங்க. உங்க எல்லாருக்கும் என்ன ஒரு வேண்டுகோள், இந்த மேடையில அரசியல் வர வேண்டாம், அரசியல்வாதிகள் வர வேண்டாம். இது அரசியலுக்கான மேடை அல்ல, ஜாதி பேசுறதுக்கான மேடை அல்ல, மதம் பேசுறதுக்கான மேடை அல்ல. இது மாணவர் அமைப்பு. இங்க வேற யாருக்கும் இடையில அரசியல் பேசணுங்கிற ஆசையோட உள்ள வர்ற எவனுக்கும் கால் இருக்க விடாதீங்க.
கையெடுக்க விடாதீங்க. தேவையில்லை அரசியல் இங்க வேண்டாம். அரசியலுக்கு இங்க இடம் இல்ல. இங்க இருக்கிற யாரும் தேவர் இல்ல, இங்க இருக்கிற யாரும் நாடார் இல்ல, இங்க இருக்கிற யாரும் வன்னியர் இல்ல. நாம அனைவரும் மாணவர்கள் மட்டும்தான். இங்க ஜாதி இல்ல, மதம் இல்ல, மாணவர்கள் மட்டும்தான். இங்க எவனுக்கும் இடம் இல்ல, வேற எவனுக்கும் இடம் இல்ல. அரசியல் பேச வர்ற எவனுக்குமே இங்க இடம் இல்ல. என்ன நினைச்சிட்டு இருக்கான் தமிழனை பத்தி? என்ன நினைச்சிட்டு இருக்கான்? ஒருத்தன் தண்ணி தர மாட்டேன்னுவான், ஒருத்தன் கரண்ட் தர மாட்டேன்னுவான், தூத்துக்குடிக்காரன் உப்பு தர மாட்டேன்னு சொன்னா ஒருத்தன் சோறு திங்க முடியாது. காட்டுவோமா? தூத்துக்குடிக்காரன் யாருன்னு காட்டுவோமா? காட்டுவோம். இங்க இருந்து உப்பு ஏற்றுமதி பண்றதை நிறுத்துவோம். எவன் சோறு தின்றான்னு பாப்போம். கரண்ட் இல்லைன்னா நாங்க ஆலமரத்து அடியில கூட உட்காந்துப்போம். உப்பு இல்லைன்னா நீ என்னத்த திம்ப? இங்க இருக்கிற ஒவ்வொரு ஆம்பளையும் பாரதியோட பேரன், இங்க இருக்கிற ஒவ்வொரு பொம்பளையும் வேலு நாச்சியாரோட பேத்தி. உனக்கு கத்தி தூக்க தெரியும்னா எனக்கும் தெரியும், உனக்கு துப்பாக்கி தூக்க தெரியும்னா எனக்கு தெரியும். ஆனா என் பண்பாடு அது இல்ல, என் கலாச்சாரம் அது இல்ல, என் பாட்டன் என் முப்பாட்டன் எனக்கு அதை சொல்லி கொடுத்து வளர்க்கல. எதிர்த்து நிக்கிறவன அடிக்கிறதுக்கு இங்க இருக்கிறவனுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. ஆனா எதிர்த்து நிக்கிறவன் என் அண்ணன், அதனால மட்டும்தான் இங்க இருக்கிற அவ்வளவு பேரும் அமைதியா இருக்கும். நாம திமிரு பிடிச்ச தமிழன் இல்ல, திமிருக்கே பிடிச்ச தமிழன். தோல்வியை ஏத்துக்க வேண்டாம் மாணவ சமுதாயமே, தோல்வியை ஏத்துக்க போறீங்களா? தோல்வியை ஏத்துக்க வேண்டாம். வாடிவாசல் வழியா காளை சீறி பாஞ்சு வெளியே வரணும். அதை இங்க இருக்கிற காளையர்கள் அடக்கணும். காளையர்கள் மட்டும் இல்ல, தமிழச்சிகளே, இருபத்தோராம் நூற்றாண்டு தமிழச்சிகளும் காளையை அடக்குவோம். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் காளையர்களுக்கு பொட்டு வச்சு அனுப்ப போறோம்? காளையை நீங்களும் அடக்குங்க, உங்க அண்ணனும் அடக்குவோம், உங்க மாமா மச்சானும் அடக்குவோம், எல்லாரும் சேர்ந்து அடக்குவோம். நாளைய வரலாறு நாம் படைத்ததாதான் இருக்கணும். மாணவ சமுதாயம் தான் நாளைக்கு முன்னிலை பெறணும். இந்த போராட்டம் ஜல்லிக்கட்டோட நிக்க கூடாது. இந்த போராட்டம் வெற்றி பெறணும். நாளைக்கு ஸ்டெர்லைட்டுக்கு எதிரா, மதுவுக்கு எதிரா, கல்வி நிறுவனத்துக்கு அநியாயத்துக்கு எதிரா, மதுவுக்கு எதிரா, வெளிநாட்டு கம்பெனிகளுக்கு எதிரா. என்ன வெளிநாட்டு கம்பெனி? அமெரிக்கா, லண்டன், ரஷ்யான்னு எல்லா ஊர்லயும் போய் வேலை பார்க்கிற பாதி பேரு தமிழன், பாதி பேர் தமிழன். இங்க இருந்து வெளியே போய் வேலை பார்க்காத, உன் நாட்டுல வேலை பாரு. அமெரிக்கா என்ன வல்லரசு, அமெரிக்கா என்ன வல்லரசு, ஜப்பான் என்ன வல்லரசு, இந்தியா கொண்டா வல்லரசு. உன் நாட்டுல நீ வேலை பாரு. நம்ம எதுக்கு வெளியே போய் கையேந்தி நிக்கிறோம்? என்ன இல்ல நம்ம கிட்ட? தனி நாடா கூட மாறுறதுக்கு தமிழனுக்கு தைரியம் இருக்கு. ஜல்லிக்கட்ட முடியாதுன்னு சொன்னா பேர்லயே நாடை வச்சிருக்கிற நாம தனி நாடா மாறி காட்டுவோம். இது மாநிலம் இல்ல, தனி நாடா உருவெடுக்கும். அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டு எப்படி நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. அப்புறம் ஹாக்கி இல்ல, தமிழனோட தேசிய விளையாட்டா ஜல்லிக்கட்டு இருக்கும். இந்த நிலைமை ரொம்ப தூரத்துல இல்ல, ரொம்ப பக்கத்துல வந்துருச்சு. ஏன்னா நம்ம எல்லாரும் இது வரைக்கும் ஒண்ணு சேரல, இப்ப ஒண்ணு சேர்ந்துட்டோம். அதனால கண்டிப்பா ஜல்லிக்கட்டு நடக்கும். இதே மைதானத்துல வாடிவாசல் அமைப்போம். நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த காளையை அடக்குவோம். நன்றி.
நன்றி சகோதரி. இது மாணவர் சார்பாக உங்க தம்பி ஒருத்தர் பேசுவார். டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன் சார்பாக இருபதாயிரம் ரூபாய் மதிப்புடைய பிஸ்கட் பாக்கெட் எல்லாம் நமக்கு கொடுத்துருக்காங்க. அவருக்கும் நன்றி. இப்பொழுது இது சாப்பிட்றதுக்கு பிளேட் தேவைப்படுது. சங்கத்தில் உள்ள அண்ணாச்சிங்க யாராவது இருந்தீங்கன்னா அந்த பிளேட் கொடுத்து உதவுங்க. கடை எங்கேயுமே இல்லை, இந்த பிளேட் இருந்தால் பிளேட் கொடுத்து உதவுங்க. தம்பி.
அண்ணா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நான் ஒரு மாணவன் தானே. தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து யாரும் கை தட்டாதீங்க, விசில் அடிக்காதீங்க. ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் நான் சொல்றது மட்டும், நான் இது எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஒரு அஞ்சு நிமிஷம் உங்க காலில் விழுந்து கேட்கிறேன், தயவு செய்து அமைதியா யாருமே கை தட்டாம விசில் அடிக்காம கேளுங்க. நான் சொல்ற விஷயத்த கேளுங்கண்ணா. ஒட்டுமொத்த தமிழ்நாடையே வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடையே அழிக்கிறதுக்கான பிளான் இது. இதுக்கு பின்னாடி வந்து பெரிய பெரிய சூழ்ச்சி இருக்கு, அது நம்ம யாருக்கும் தெரியல. இப்ப வந்து ஜல்லிக்கட்டை வந்து நம்ம இவ்வளவு பேர் போராட்டம், இந்தியா ஃபுல்லா வந்து போராட்டம், வெளிநாட்டுல போராட்டம், இவ்வளவு போராட்டம் பண்ணியும் வெறும் ஒரு முன்னூத்தி எண்பது பேரை வச்சுக்கிட்டு அவன் வந்து எதுக்கு நிப்பாட்டுறான் யோசிச்சு பாருங்க. ஒரே ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்கண்ணா, அவனுக்கு இதுல வந்து என்ன பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒட்டுமொத்த தமிழ்நாடு, நான் நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது, நான் சும்மா ஜல்லிக்கட்டு மட்டும் அழியாதுண்ணா, தமிழ்நாடே ஒரு இருபது வருஷத்துல அழிஞ்சு போகும்ண்ணா. இதுதானே அவன் பிளான் போட்டிருக்குது. அடிப்படையான விஷயம் என்னதுன்னா தமிழ்நாட்டுல சோறு, தண்ணி, பாலுண்ணா. தண்ணி யோசிச்சு பாருங்கண்ணா, தமிழ்நாட்டுல ரெண்டே மூணு ஆறுண்ணா, வைகை ஆறு, காவிரி ஆறு, தாமிரபரணி ஆறு. கரெக்டா பிளான் பண்ணி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தாமிரபரணியில பதினஞ்சு லட்சம் லிட்டர் வந்து தண்ணி எடுத்துட்டான். சவுத் சைடுக்கு இப்ப தண்ணி கிடையாது. வைகையில யோசிச்சு பாத்தீங்கன்னா அந்த சைடை சுத்தி இப்ப தண்ணி கிடையாது, மணல் வர்றது கிடையாது. காவேரியா நிப்பாட்டிட்டா தமிழ்நாட்டுக்கு மேல வந்து தண்ணி கிடையாது. ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே இப்ப தண்ணி இல்லாம இருக்கு.
இப்ப அடுத்து வந்து பாலை நிப்பாட்டணும், அதான் அவனோட ஏமு. பாலை நிப்பாட்டணும். தண்ணி நிப்பாட்டிட்டான்னா இப்ப அவன் கொடுக்குற தண்ணியை குடிச்சா அவனுக்கு நோய் வராது. பாலை நிப்பாட்டிட்டான் அப்படின்னா நம்ம அவன் கொடுக்குற பாலை தான் நம்ம குடிச்சாகணும். அவன் கொடுக்குற பாலை குடிச்சா நம்மளுக்கு புற்றுநோய், சர்க்கரை நோய் வெறும் அஞ்சு வருஷத்துல வந்துடும். இப்ப உங்களுக்கு வயசு இருபதா, இருபத்தி ரெண்டு வயசுல அவன் கொடுக்குற பாலை நீங்க குடிச்சீங்கன்னா இருபத்தி ஏழு வயசுல நீங்க கேன்சரு, முப்பது வயசுல நம்ம இறந்துருவோம். இன்னும் இருபது வருஷத்துக்குள்ள தமிழ்நாடே அழிஞ்சிரும். இது வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்கண்ணா. இது பின்னாடி ஒரு உலக அரசியலே இருக்கு. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் சும்மா ஜல்லிக்கட்டை நிப்பாட்டினா அவன் இந்த ஒரு வருஷம் மட்டும் அவன் நடத்த விட மாட்டானா, அடுத்த வருஷம் கூட அவன் நடத்த விடுவான். நல்லா யோசிச்சு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல முப்பது லட்சம் காங்கேயம் காளை வந்து நம்ம கிட்ட இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு லட்சம் காளை மட்டும் இருக்கு. இப்ப இந்த ரெண்டு வருஷம் ஜல்லிக்கட்டு நடக்காதனால முப்பதாயிரம் காளை அடிமாடா போயிருச்சு. அதை வந்து இறைச்சிக்கு அனுப்பிட்டான். மிச்சம் இருக்கிறது வெறும் எழுபதாயிரம் காளைனா இந்த வருஷம் மட்டும் நடக்கலன்னா, தொடர்ந்து மூணு வருஷம் நடக்கலன்னு சொல்லிட்டு இந்த வருஷம் மட்டும் நடக்கலாம் ஒரு ஐம்பதாயிரம் காளை வந்து அடிமாடா போயிரும்னா விவசாயியால நான் நம்மளால நினைக்கிற மாதிரி இல்லைண்ணா. அவங்களுக்கு எல்லாம் ஆயிரம் ரூபாய் கூட பெரிய விஷயம். ஒரு மாட்டை வளர்க்கணும்னா ரெண்டு லட்சம் ரூபா ஒரு வருஷத்துக்கு. சொந்த காட்டை போ சொந்த காசை போட்டு வெறும் முப்பது செகண்ட் வந்து அந்த மாட்டை வந்து ஓட விடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வருஷம் ரெண்டு லட்சம் ரூபாய் வேஸ்டா செலவு பண்றான் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அவன் உணர்வோட செலவு பண்ண, இப்ப அவன் செலவு பண்றது காசும் கிடையாது. ஐம்பதாயிரம் மாடு அடிமாடா போயிடுச்சுன்னா நம்ம கிட்ட வெறும் இருபதாயிரம் மாடு இருக்கும்னா அதையும் பையன் அழிச்சிருவாங்க. அடுத்த வருஷம் அவன் ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு பெர்மிஷன் தந்தே செஞ்சாலும் நம்ம கிட்ட ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு காளைகள் இருக்காதுண்ணா. இதான் உண்மை, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கை தட்டாதீங்கண்ணா, தயவு செய்து கை தட்டாதீங்கண்ணா. அடுத்த வருஷம் நம்ம ஜல்லிக்கட்டுக்கு நான் எவ்வளவு போராட்டாலும் இந்த வருஷம் நடக்கல அப்படின்னா அடுத்த வருஷம் ஜல்லிக்கட்டு நடக்க நடக்க பெர்மிஷன் கொடுத்தாலும் ஜல்லிக்கட்டு நம்மளால நடத்த முடியாது, காளைகள் இருக்காது. நம்ம இங்க உட்காந்து போராடிட்டு இருக்கோம், எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இவ்வளவு பேர் போராடி நம்ம சேர்ந்து அந்த எழுபதாயிரம் காளைகளை வந்து நம்ம விளிம்புக்கு வந்துட்டோம். முப்பது லட்சத்துல இருந்து எழுபதாயிரம், இன்னும் ஒரு இந்த வருஷம் நடக்கலாம் இருபதாயிரத்துக்கு போயிடும். முப்பது லட்சத்துல இருந்து இருபதாயிரத்துக்கு வந்துட்டோம். இப்ப இந்த இருபதாயிரத்துல நம்ம மேல ஒரு விளிம்பு, ஒரு அழிவோட விளிம்புல இருக்கோம். நம்ம நம்ம போராடி நம்ம கத்தி நம்மளோட வீரத்துக்கு ஏத்தாப்புல அவன் வந்து போர் பண்ணல, நம்மளோட அறிவு நம்மளோட சிந்தனைக்கு ஏத்தாப்புல அவன் வந்து போர் பண்ணியிருக்கான். எல்லா இதையும் லாக் பண்றானா, தண்ணியை லாக் பண்ணிட்டான். சாப்பாடு ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா இந்தியால உங்களுக்கு எத்தனை பேர் தெரியும் தெரியல, தானிய கிடங்குல இப்ப வந்து எந்த சாப்பாடு அரிசி ஸ்டோர் பண்ணக்கூடாது, எந்த இதையும் ஸ்டோர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு உத்தரவு வந்துட்டு இதெல்லாம் சைட்ல நடந்துட்டே இருக்கு. நம்ம இங்க போராட்டத்தை வந்து சைட்ல எல்லாமே நடந்துட்டே இருக்கு. ரெண்டு வருஷத்துல பஞ்சம்னு வந்துருச்சுன்னா தமிழ்நாட்டுல ஒரு அரிசி கூட இருக்காதுன்னா எல்லாமே அவன் கொடுக்கறத சாப்பிடணும். செயற்கையான அரிசியை வந்து அவன் கொடுக்கறத நம்ம சாப்பிட்டோம்னா சர்க்கரை நோய், புற்றுநோய் அஞ்சு வருஷத்துல உங்களுக்கு வந்துடும். இப்பதான் பேசிட்டு இருக்கோம், அஞ்சு வருஷத்துல புற்றுநோய், அதுக்கு அஞ்சு வருஷத்துல நம்ம செத்து போயிருவோம். நம்மளுக்கே இந்த நிலைமைன்னா நம்மளோட சின்ன பாப்பா தங்கை இவங்களுக்கெல்லாம் யோசிச்சு பாருங்கன்னா, நம்ம வளர்ந்துட்டோம், நம்மளோட இம்யூன் சிஸ்டம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும், நம்ம உடம்பு ஓரளவுக்கு தாங்கும். எல்லாத்தையும் அழிச்சிருவாங்க இந்த பாலை கொடுத்து. இந்த ஏட்டுங்கிற பால் ஏட்டுங்கிற பால் எல்லாம் சொல்றாங்க, அதுக்கு பின்னாடி இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க.
அந்த பாலை குடிச்சோம்னா அந்த பாலை முதல் எப்படி தெரியுமா, அந்த ஆறு மாசம் தானே அந்த மாடு இருக்கும். ஆறு மாசத்துக்குள்ள முப்பது லிட்டர் பால் கறக்கணும் அந்த மாடு. அந்த மாட்டுக்கு வயிற்றுல பெரிய ஓட்டையை போட்டு கெமிக்கல் எல்லாத்தையும் உள்ள தள்ளி அப்படியே பாலை வெளியில எடுக்கிறானா. சும்மா அந்த மாடு புல்ல சாப்பிட்டு அதுல இருந்து வர பால் கிடையாது, வெறும் ஓட்டையை போட்டு கெமிக்கல் எல்லாத்தையும் உள்ள தள்ளி அதை வந்து உங்களுக்கு பாலை வெளியில எடுத்தாராம். வேணாம், நல்லா யோசிச்சு பாருங்கண்ணா. முப்பது லிட்டர் பால் தரும், முப்பது லிட்டருமே கெமிக்கல், பால் கிடையாது. இவன் போடுற கெமிக்கல் அப்படியே வெளில வருது. அந்த கெமிக்கல் எல்லாத்தையும் எடுத்தோம்னா புற்றுநோய், கேன்சர் எல்லாமே டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். எப்படி வரும்னு சொல்ல முடியாது. டாக்டர் கிட்ட போவோம், டாக்டர் கிட்ட போய் கேட்டோம் அப்படின்னா சுகருக்கு இது ட்ரீட்மெண்ட், பென்சிலின் இன்சுலின் அப்படின்னு சொல்லுவான். அதுவே அழி நல்ல பென்சிலினை கண்டுபிடிச்சதுக்கு நோபல் பிரைஸ் சுகருக்கு நோய்க்கு. ரெண்டு வருஷம் கழிச்சு அந்த அந்த பென்சிலின் இன்சுலின் எடுத்தோம்னா எல்லாமே செத்து போயிருவோம்னு சொல்லிட்டு அந்த இதே கேன்சல் பண்ணாங்க. அதே யாருக்கு தெரியாது. இப்ப அதை நம்ம எடுத்துட்டு இருக்கோம் சுகருக்கு, கேன்சருக்கு. நீங்க போய் ஒரு மாத்திரை எடுத்தீங்க அப்படின்னாலே அதனால இன்னொரு நோய் வரும். நீங்க சுகர்னு சொல்லிட்டு போய் இன்னொரு மாத்திரையை வந்து நீங்க கேக்குறீங்க அப்படின்னா அவன் கொடுக்குற மாத்திரையால உங்களுக்கு இன்னொரு நோய் வரும். உங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்குள்ள பத்து நோய் வந்துரும். நம்ம எல்லாத்தையுமே சாவடிக்கிறதுக்கான பிளான் தான் இது. நம்மளுக்கு இங்க இருந்து தொடங்கல, கென்யால தொடங்கினா. ஏன் ஆப்பிரிக்கா கான்டினென்ட்டே அப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க எல்லாத்தையும் இந்த டெக்னிக் ஃபாலோ பண்ணி தான் முடிச்சான். ஒரிசா ஏன் இப்படி வீக்கா இருக்கு வீக்கா இருக்குன்னு கேக்குறோம்னா ஒரிசால அவனோட பசு எல்லாம் கொண்டு வந்து இறக்கி தான் முடிச்சான். இந்த வருஷம் மட்டும் அதாவது இப்படி நல்லா யோசிச்சு பாருங்கன்னா, இந்த வருஷம் ஜல்லிக்கட்டு நடக்குதோ இல்லையோ, ஜல்லிக்கட்டு கண்டிப்பா நடக்கணும், நடக்குதோ இல்லையோ, நாட்டுக்காலை மட்டும்தான் இப்போதைக்கு நம்ம கையில இருக்கு. எழுபதாயிரம் காலம் மட்டும்தான் இருக்கு. அந்த எழுபதாயிரம்.